ம்பு கோயமுத்தூர் காரங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கமுங்க நான் இங்கே லண்டன் பக்கத்தில் பிரிஸ்டல் கிளிப்டன் பிரிட்ஜில் இருந்து நம்ம கோயம்புத்தூர் எலெக்ஷனில் அண்ணாமலாம் நிற்கிறாராமுங்க எம்பி எலெக்ஷன் நிற்கிறாருங்க அதை தாமிரசனத்துக்கு ஓட்டு போட்டு விடுங்க அவர் ஜெயிக்கிட்டுங்க எல்லாம் படித்து வருங்க ஐபிஸ் முடிச்சு வருங்க போலீஸ் அதிகாரியாக பத்து வருஷம் வேலை செஞ்சுட்டு சிங்கமும் பேர் எடுத்துகிட்டு இன்னும் நல்லா கொண்டு கொண்டு வரணும்னு வந்துக்காருங்க எல்லாம் விட்டுட்டு பாருங்க ஜெயிச்சாருன்னா ரொம்ப நல்லதுங்க நம்ம கோயம்புத்தூருக்கு பாதுகாத்து செய்வாருங்க மோடி மந்திரி சபையிலே ஆயிடுவாருங்க எம்பியாக இருந்து விட்டு இருந்தவண்டு பண்ண மாட்டேங்கிறாங்க இருக்கிறவங்களாம் ஒரு மந்திரி கோயம்புத்தூர் பார்த்து பார்த்து செய்வாருங்க அதனால தாமரைக்கா பார்த்து ஓட்டு போடுங்க ஒரு சில பெரிய கட்சியெலாம் உருவாக்கி கொண்டுட்டு வருவாங்க டோக்கன் கொண்டுட்டு வருவாங்க கரிசூர் போட்ரும்பாங்க எல்லாம் பார்த்துட்டு அண்ணாமலைக்கு தாமரைக்கு சின்னதாக பார்த்து ஓட்டு போட்டு விட்டுருங்க சரிங்களா ஏன்னா அவர் ஜெயிச்சாதாங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு விடிவு வரும் அதுவும் இல்லாமல் நம்ம எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் சும்மா போய் அவங்க உட்காந்துட்டு டெல்லியில் உட்காந்துட்டு ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க ஒரு மாதிரி ஆனவங்க மோடியோடு இருக்கிற ஒரு ஒரு மோடினா இன்றைக்கி உலகத்தில் பெரிய பெருமிங்க பத்து வருஷம் அவர் ஆட்சிக்கு முன்னாடி எல்லாம் நம்ம நாட்டுக்கு ரெண்டு பேரை சொன்னாலே ம பெருசாக மதிக்காத சூழ்நிலையில் இன்றைக்கி கொரோனாவெலாம் தாண்டி வந்துட்டாருங்க இத்தனை கோடிங்க நூறு இரநூறு கோடி ஊசியெலாம் போட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் ஊசி கொடுத்து எல்லாம் எவ்வளோ பெரியங்க அந்த பொருளாதாரத்தில் நீங்கள் அஞ்சாவது இடத்துல வந்திருக்குறங்க உலகமே அசந்து பார்க்குதுங்க எப்படி இப்படி மோடி அதெல்லாம் சமாளித்து கொண்டாந்தா இருக்குது தெளிவாக மக்கள் புரிஞ்சு நீங்கள் தாமரைக்கா பார்த்து ஓட்டு போட்டு விடுங்க அப்போ தான் நமக்கு நாட்டுக்கு ஒரு விடுவுங்க அது தமிழ்நாட்டுக்கு பெரிய விடுவுங்க இது தாங்க நேரமுங்க நீங்கள் எல்லாம் மாறுமுங்க நம்ம கோவைங்க நம்ம அண்ணாமலைங்க வேண்டும் மூடிங்க வேண்டும் ஓடிங்க அவர் பாருங்க கோயம்புத்தூர் மாப்பிள்ளைங்க ஜெயிச்சு ஆகணுங்க ஆ நம்ம கோயம்புத்தூர் மாப்பிள்ளையை விட்டுறலாமுங்களா ஆ சரிங்களா அதே மாதிரி நானும் கோயம்புத்தூர் மாப்பிள்ளைங்க அதனால தாங்க இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறோமுங்க இப்போ நம்ம தம் நம்ம சகோதரர் பேசுகிறாருங்க பாருங்க Everybody asks in the West why do the world needs Modi? Why does India need Modi? Look at the India where it is now. Before 10 years ago, India was not even in the top 10 economy. After Modi ji, in 10 years, now India is in top five economy. If we want the, India to become the world most powerful nation, we need Modi ji for third time. Modi always asks the whole world is our family. What do they say? वसुदेव तुमका, we will only be able to achieve that if we vote for Modi and we need अन्ना मलाईजी like politician in Tamil Nadu for the change, no cash for vote anymore, only and only honest politician like अन्ना मलाईजी will be able to bring that change to BJP. Thank you. काश गुसुरों को डुपंगे वांगिरा दिन्ह, सामर्धाने वेणु दिन्ह, अंदर